ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஓம் சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம மகாராஜுக்கு ஜெய். தை மாதம் குரோதி வருஷத்திலே வருகின்ற தை மாதம் 22ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 4ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை நீங்கள் 18 சித்தர்களில் மிக மிக சக்தி வாய்ந்த காளங்கிநாதர் சித்தருடைய மகிமையை கேட்டு அதன்படி செய்வீர்களாக. அதனுடைய பலன்களை நான் ஒவ்வொன்றாக பிறகு சொல்கின்றேன். இப்பொழுது எளிமையாக சொல்லித் தருகின்றேன். நம்மளுடைய ஆரம்ப காலத்திலே முக்கியமான சித்தர்களிலே 18 சித்தர்கள் என்று சொன்னோம். இன்று 18 லட்சம் கோடி, இன்று 18 லட்சம் கோடி, 18 லட்சம் கோடி, இன்று 18, அப்படி சித்தருடைய எண்ணிக்கை கணக்கிலோ மனித கணக்கிலோ எந்த விஞ்ஞான கணக்கிலோ வந்து சேராத அகப்பட மாட்டார்கள். இப்படி ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொருவராக இந்த உலக ஜீவன்களுக்கு நல்ல வழியை மட்டும் காட்டி வருகின்றார்கள். அதில் முக்கியமானவர் இப்பொழுது ஸ்ரீ காளங்கிநாத சித்தர். இந்த காளானாக விளங்குகின்ற கர்மவினை எச்சங்களை எல்லாம் உடனே தீர்க்கும், அதாவது களையும் நன்னெறிகளை இந்த உலக ஜீவன்களுக்கு காட்டிக்கொண்டு காட்டி வருகின்ற சித்தர்களில் ஒருவரே தான் இந்த காளங்கிநாத சித்தர். ரசாயன உரம் கலந்த உணவுகளை நாம் பார்க்கின்றோம். அப்படி செயற்கை பொருட்கள், இப்படி ரசாயனம் கலந்த செயற்கை பொருட்கள், இப்படி சத்தே இல்லாமல் சத்தற்ற உணவுகளை நாம் ஏற்பதால் உடலில் ஏற்படும் நச்சுத்தன்மை, விஷத்தன்மை, தீவினை, கடுமையான தீவினை சூழல்களிலிருந்து இந்த ஜீவன்களை காக்க நமக்கு கருணை வள்ளல் சித்தர் தான் ஸ்ரீ காளங்கிநாத சித்தர். சேலம் கஞ்சமலையில் ஜீவாலயம் கொண்டு அருள் புரிந்து நம்மை எல்லாம் எந்த இடத்திலிருந்தாலும் காத்து வருகின்றவரே. காலமறியாத, இத்தனை காலம் இன்ன வருஷம் என்று சொல்ல முடியாத ஸ்ரீ காளங்கிநாதருடைய பெருமை சொல்லவும் ஆளாது. இதில் என்ன என்றால், கர்மவினை நச்சுத்தன்மையான உணவு இதை சாப்பிடுவதில் ஏற்பது தீவினை சூழல்களால் நமது உடலிலே குறிப்பாக கர்ப்பப்பை கோளாறுகள், கர்ப்பம் நழுவுதல், குறைப்பிரசவம் மற்றும் மருவு மச்ச கோளாறுகள், இந்த வாத பித்த சிலத்தும நோய்களுக்கு தீர்வளிக்கக்கூடிய அற்புதமான மகான்தான் இந்த காளங்கிநாத சித்தர். ஜீவாலய வழிபாடை நீங்கள் மேற்கொள்வது நல்லது. நோய் நிவர்த்தி சக்தி தரும் அற்புதமான வருகின்ற செவ்வாய்க்கிழமை மற்றும் எதிர்காலத்தில் வருகின்ற அஸ்வினி மற்றும் செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்களிலே மூலிகை காப்புக்கள் இவைகளை அந்த காப்புகளுடன் நாம் செய்கின்ற மூலிகை சக்திகள் நிறைந்த உணவு பொருட்கள் படைத்து தானம் கொடுப்பது பலவிதமான கோளாறுகள், நோய்கள் இவைகளுக்கு நல்ல தீர்வை தரும். கீரைகள், புதினா, கருவேப்பிள்ளை, மாகாளிக்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு போன்றவற்றை கலந்த அற்புதமான புனிதமான கைகளால் திருக்கரங்களால் நீங்களே செய்த உணவுகளை தயார் செய்து தானம் செய்தால் கர்ப்பப்பை கோளாறு உள்ளவர்களுக்கு வராமல் இருக்கும். கோளாறு இருந்தால் அது தீரும். எதிர்காலத்திலே கர்ப்பப்பை நோய் யாருக்கும் வராமல் இருக்கும். அது சம்பந்தமான வைத்தியர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல உயர்வு ஏற்படும். காலம்பம் என்று நாம் சொல்வது என்னால் திராட்சை. அந்த திராட்சையினுடைய கனிகளை ஜீவாலயத்திலே காப்பாக திராட்சை அபிஷேகமாக செய்தால், மேலும் அதை தானம் செய்வதும் பலன்களை கூட்டி கொடுக்கும், அதிகப்படுத்தும், துரிதப்படுத்தும். திருக்கணித முறைப்படி குரோதி வருஷம் தை மாதம் 22ஆம் தேதி தான், அதாவது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி நாளைய மறுதினம் செவ்வாய்க்கிழமை வருகின்ற நாளாக அஸ்வினி நட்சத்திரம் நாளாகவும் நமக்கு அமைவது. அதாவது செவ்வாயும் அஸ்வினியும் மருத்துவ சக்தி கொண்ட நாளாக இருப்பது. இப்படி நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது அதை உரிய முறையிலே பயன்படுத்தி கொண்டால் உங்களுக்கும் நல்லது. 4 பேருக்கு சொன்னால் அதனுடைய பலன்கள் உங்களை அந்த புண்ணிய சக்தி வந்து காக்கும். ஒவ்வொரு மனிதனும் ஆண்களும் தீன காப்பை கண்டிப்பாக இனிமேல் அணிந்து வருவது நல்லது. பாதுகாப்பற்ற உலகம், சூழ்நிலை, எதிர்வினை சக்திகள், நெகட்டிவ் ஃபோர்ஸ்கள், கர்ம எச்ச சொச்சங்கள் நம்மளை தாக்காமல் இருப்பது. தீன காப்புகளை நமது ஆசிரமங்களில் கிடைக்கின்ற இடத்திலே உடனடியாக பெற்று அதையும் அணிந்து கொள்ள வேண்டும். மீண்டு வந்த ரங்க குவளை என்கின்ற அற்புதமான பல ஆயிரம் அடி ஆழத்திலே இருந்து நமக்கு கிடைக்கப்பெற்ற அந்த அற்புதமான சக்தி வாய்ந்த மூங்கிலாலான குவளை இதில் வைத்து தீர்த்தங்களை வைத்து வழிபட்டு பெருமாள் சுவாமிகளுக்கு அபிஷேகம் செய்தும் நீங்கள் செய்கின்ற சந்தியாவந்தன பூஜைகள் உபயோகப்படுத்தும் தர்ப்பணங்களிலே பித்திருக்காரியங்களே தினமும் உபயோகப்படுத்துவதும் அதை தரிசனம் செய்வதும் அதிலே பணங்காசுகளை வைத்து புழங்குவதும் அளவற்ற குறைவில்லாத செல்வத்தையும் கொடுக்கின்ற இந்த மீண்டு வந்த ரங்கக்குவளை, அதான் மிண்டு ரங்கக்குவளை என்று சொல்வார்கள். இதை நீங்கள் கிடைக்கின்ற இடத்திலே நீங்கள் வாங்கி பயனடைய நீங்கள் முயற்சி செய்யுங்கள். தீனக்காப்பு ஒவ்வொருக்கும் முக்கியம். எதிர்வரும் காலமானது ஒவ்வொரு நாளும் ஒரு வேதனை, ஒரு சோதனை யாராருக்கோ வருகின்றது. பயணங்களிலே என்ன பாதுகாப்பாக நாம் கார்லேயோ வாகனத்திலேயோ பஸ்ஸிலேயோ எதிலே சென்றாலும் ஏதோ குறுக்கே ஒரு சக்தி, எதிர் சக்தி நம்மை வந்து தடுக்கும். அதனால் விபத்துக்கள் கூட ஏற்படலாம். மன பீதி, திடீரென்று ஓ என்று கத்துவது, உயரே செல்லும்போது அந்த மிஷினானது எந்திரமானது கோளாறாகி அப்படியே நின்று விடுகின்றது. ஏன் ஆகாய விமானம் கூட அப்படி நடக்கிறதாக சொல்லுகின்றார்கள். ஆக எதிர்வினை சக்திகளை தவிர்ப்பதற்கு நாம் தினமும் செய்கின்ற பூஜை பெரும் பாதுகாப்பாக, குறிப்பாக சந்தியாவந்தனம், சிவ பூஜை, 3 கால திருகால சந்தியாவந்தனம், காயத்ரி மந்திரம், தான தர்மங்கள் மட்டும்தான் காக்குமே தவிர, இல்லை என்றால், அதில் நம்பிக்கை இல்லை என்றால் வீணான மருத்துவ செலவும் மன உளைச்சலும் மனவேதனையும், அதனால் வீட்டிலே மனசிலே குழப்பங்களும் தான் ஏற்பட்டு இதற்கு தீர்வே இல்லாமல் உன்னால் கெட்டது, என்னால் கெட்டது, அதனால் வந்தது, இதனால் வந்தது என்று ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி கொண்டிருக்கின்ற நிலையிலிருந்து மாறுவதற்காக பூமிக்காரனாக விளங்குகின்ற செவ்வாய்க்கிழமை, வியாதிகளை நிவர்த்தி செய்கின்ற செவ்வாய்க்கிழமை, ரோகத்தையே அடியோடு விரட்டுகின்ற அஸ்வினி நட்சத்திரம், குதிரைகளுக்கு வெள்ளை குதிரைகளுக்கு கொள் கொடுத்து குழந்தைகளுக்கு படிப்பிலே மாணவர்களுக்கு உயர்ந்த நிலையிலே அறிவியல் மற்றும் உயர்ந்த படிப்பின் நுண்ணறிவு பிரிவில் உள்ளவர்களுக்கெல்லாம் வெள்ளை குதிரைகளுக்கு வேக வைத்த கொள்ளுடன் சற்று வெல்லம் சேர்த்து சுத்தமாக நாம் சாப்பிடுவது போல எந்த விதமான மண் கல் இல்லாமல் கொடுப்பதும், ஹயக்ரீவர் காயத்ரியை சொல்வதும், செல்கின்ற இடமெல்லாம் சிறப்பு பெறுகின்ற அற்புதமான நல்ல நாள் நாளைய மறுநாள் செவ்வாய்க்கிழமை தவற விடாதீர்கள். எதுவும் என்னுடைய இதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளால் அருணாச்சலா.